என்ன மன்னிச்சிருங்கப்பா என்ன மன்னிச்சிருங்கம்மா அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு எல்லாமே நான் போறேன் வரதட்சணை கொடுமையால் எழுபத்தி எட்டு நாட்களில் இளம் பெண் ஒருவர் தற்கொலை செய்து கொண்டுள்ளார் தமிழகத்தின் திருப்பூர் மாவட்டம் அவிநாசி கைகாட்டிபுத்தூர் பகுதியைச் சேர்ந்த ரிதன்யா என்ற பெண்ணுக்கும் அங்கு வசிக்கும் கவின்குமார் என்ற இளைஞருக்கும் கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பு திருமணம் நடைபெற்றது இந்த நிலையில் தென்னை மரத்திற்கு பயன்படுத்தும் பூச்சி மாத்திரைகளை உட்கொண்டு ரிதன்யா சடலமாக கிடப்பதாக தகவல் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்தனர் தற்கொலை செய்வதற்கு முன்பு ரிதன்யா அவரது தந்தைக்கு வாட்ஸ்அப் மூலம் சில குரல் பதிவுகளை அனுப்பியுள்ளார் தன்னை உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் கணவர் கவின்குமார் கணவரின் தந்தை மற்றும் கணவனின் தாய் ஆகிய மூவரும் வரதட்சணை கேட்டு கடுமையாக சித்திரவதை செய்ததாகவும் தனக்கு வாழ பிடிக்கவில்லை எனவும் இன்னொரு வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கவும் தனக்கு உடன்பாடு இல்லை எனவும் தனது தந்தைக்கு வாட்ஸ்அப் மூலம் குரல் பதிவுகளை அனுப்பி வைத்துள்ளார் திருமணமாகி எட்டு நாட்களில் இளம் பெண்ணொருவர் தற்கொலை செய்து கொள்வதற்கு காரணமாகிய மூவரையும் போலீசார் கைது செய்தனர் என் உலகமே நீங்களும் அம்மாவும் தான் நீங்களாம் என்னை பத்தி கண்ட கடவும் வச்ச ஆசையோ எதுவுமே நிறைவேறல என்னோட கடைசி நம்பிக்கை நீங்க மட்டும்தான் ஆனா உங்களை ரொம்ப நான் நோக்கடிச்சிட்டேன் ரொம்ப என்னால நீங்க காயப்பட்டீங்கன்னு புரிஞ்சிருச்சு உங்களால வாயிட்டு சொல்லவும் முடியல அதே சமயம் என்ன இப்படி பார்க்கவும் முடியல என்னால நீங்க படுற வேதனை எனக்கு புரியுது என்ன மன்னிச்சிருங்கப்பா என்ன மன்னிச்சிருங்கப்பா அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு எல்லாமே அப்பா அம்மா கவின இவங்க எல்லாருமே பிளான் போட்டுதான் என்ன கல்யாணம் பண்ணிருக்காங்க அவங்க கொடுக்கற மென்டல் டார்ச்சர் என்னால் தாங்க முடியல உடல் ரீதியா என்னால அவங்கள உண்மையாமே இருக்க முடியல ரொம்ப டார்ச்சரா இருக்கு டெய்லியு டெய்லியு அது யார்கிட்ட எப்படி சொல்லி புரிய வைக்கிறது தெரியல கேக்குற எல்லாரும் சகிச்சு போ வாழ்க்கை இப்படி தான் இருக்கும் இன்னும் பார்க்க வேண்டியது நிறைய இருக்குன்னு சொல்றாங்களே தவிர நான் எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கேன்னு யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கறாங்க நீங்க கூட நான் போய் சொல்றேன்னு நினைக்கலாம் சத்தியமா நான் எந்த விதத்துலயும் உங்ககிட்ட போய் சொல்லப்ப நடந்ததை மட்டும் தான் எல்லாருமே நாடகம் எனக்கு ஏன் அமைதியா இருக்கு ஏன் இப்படி ஆயிட்டேன்னு எனக்கு தெரியல உங்களால என்ன ஏத்துக்கவும் முடியல ஏத்துக்க விடவும் முடியல உங்கள அட நான் லைவ்ல உங்களுக்கு பாரமா இருக்க விரும்பல தடவை என் மலை எந்த தேப்போ இல்ல போ சத்தியமா இந்த வாழ்க்கை பிடிக்கல என்ன மென்ட்டலி நான் சால்வ் பண்றாங்க फिஸிக்கலா இவன் டார்ச்சர் பண்றா இதுக்கு மேல இந்த வாழ்க்கையும் கண்டினியூ பண்ண முடியும்னு தோணலை அந்த வீட்டில் போய் என்னோட திங்ஸ் எடுக்க வேண்டியது வந்து என்னோட சிவப்பு கலர் ஹேண்டேக் கட்டலுக்கு கீழே வச்சிருக்கிறேன் அந்த பேக்கில் ஒரு சாவி இருக்குது அந்த சாவி எடுத்துட்டு கவின் வீட்டுக்கு போனீங்கன்னா எங்களோட ட்ரெஸ்ஸிங் ரூமில் பாத்ரூம் போகிற வழியில டோர் திறந்தோனையும் லெஃப்ட் சைட்ல கீழால் இருக்கிற ஃபர்ஸ்ட் ட்ரா அது ஒன்று மட்டும்தான் லாக் பண்ணி வச்சுருக்கேன் அதில் தான் என்னோட ஜுவல்ஸ் எல்லாம் இருக்கு அதில் மாமாவும் பாப்பா தீமாவும் வச்சு தந்த ஜுவல்லு அவங்க வச்சு அந்த கவின் வீட்டில் வச்சு கொடுத்த ஜுவல்லு மயில் பெண்டன்ட் போட்ட ஜுவல்லு ஒத்த விலையில் மயில் கமல் இதெல்லாம் அதுக்குள்ள இருக்கு அதுக்கு பக்கத்தில் இருக்க ரைட் சைடில் ஃபஸ்ட்டு ட்ராலை ஒரு சின்னோண்டு பாக்ஸில் என்னோடய கோலுஸு நீங்கள் முதல் முதல்ல எனக்கு எடுத்த அந்த செயின் பூ போட்ட மோதிரம் எல்லாம் அதுக்குள்ள இருக்கு அதுக்கப்புறம் இன்னொரு ட்ரெஸ்ஸிங் ரூம்குள்ளே போனால் பச்சை கலர் ட்ராலி நீங்கள் வாங்கி கொடுத்தது அதுக்குள்ளே நீங்கள் கொடுத்து ரெண்டு லட்ச ரூபா பணம் வச்சுருக்கேன் அது அந்த பொட்டியோட சாவியை வந்து பாத்ரூம்குள்ளே போறப்போ லெஃப்ட் சைடு ஃபர்ஸ்ட் ட்ரா கீழே ஒரு ஹேண்ட்பேக் வச்சுருக்கேன் ஜுவெல் வச்ச பா ட்ராக்குள்ளே அந்த ஹேண்ட்பேக்கில் ரெண்டு பழைய ஃபோன் இருக்கும் அந்த பழைய ஃபோன் கூட ஒரு சாவி இருக்கும் அந்த சாவி தான் திறக்கணும் அந்த பொட்டியை வேற எதுவும் என்னோட அங்க இருக்கான்னு எனக்கு தெரியல ஆனா இதெல்லாம் அங்க இருக்கு என்னால ஒருத்தன் கூட வந்து இருந்துட்டு கல்யாணம் பண்ணிக்க முடியாது நீங்க எந்த தப்பும் பண்ணிரல என்ன பெத்து நல்லபடியா வளர்த்து ஒரு ஆளாக்கணும்னு நினைச்சீங்க ஆனா அது தப்பா போயிருச்சு நான் நல்ல வாழ்க்கை அமையும் நினைச்ச என் தலையெழுத்து இப்படிதான் அமையணும் இருக்கு என் தலையெழுத்து என்னமோ அதான நடக்கும் முடிஞ்சு போச்சு என் லைஃப் இத வந்து கண்டினியூ பண்றோம் இல்ல முடிச்சாலும் இன்னொரு லைஃப் நாளைக்கு தேடுறோம் என் வரணும் தமிழே என் மனசுல தமிழே எனக்கு வால் இருக்கு பயமா இருக்கு நான் கோழை ஐட்ட இதை ஃபேஸ் பண்ண முடியல நானு நான் ரொம்ப கோழை ஐட்ட இத எப்படி சொல்றது உங்களையோ நான் காயப்படுத்துற அதிகமா நான் லூஸ் ஐட்ட

என்னால் முடியல நீங்கள் என் மேலே கோவப்படுவீங்கன்னு தெரியும் என்ன வெறுத்துருவீங்கன்னு தெரியும் எல்லாமே தெரியும் காலம் பூரா அவங்க கூடவே அவங்க அம்மா அம்மா கூடவே உங்க கூட இருந்து உங்களையும் கஷ்டப்படுத்திட்டு வேதனைப்படுத்திட்டு என்னாலையும் நிம்மதியாக இருக்க முடியாம ஊருக்காக என்னால் வந்து ஒருத்தோரும் ஒருத்தன் கூட என்னால் இருக்க முடியாதுப்பா இது என்னைக்கு என் தலையெடுத்து நான் நினைச்சுக்கிறேன் போதும் நான் முடிச்சுக்கிறேன் என் லைஃபை இந்த பஞ்சாயத்து கோயிலுக்கு கூட்டிட்டு போறது பஞ்சாங்கம் பாக்குறது இதனால என்னைக்குமே ஒரு பிரச்சனை சால்வ் ஆகாதுங்கிறது ரொம்ப தெளிவா தெரிஞ்சுக்கிட்டேன் சாரிப்பா எனக்கு உண்மையாலுமே வாழை பிடிக்கல எனக்கு எந்த வித ஹோப்பமே இல்லை நான் யாரையுமே வரைக்கும் சத்தியமா நினைச்சதே இல்லை ஏன் இப்படி ஆகுதுன்னு எனக்கு புரியல இதுக்கு மேலே இருந்து இருந்து எந்த விதத்திலையும் உங்களை கஷ்டப்படுத்த விரும்பல நான் உங்களுக்கு பிறந்ததே முதல் தப்பு நினைச்சிருங்க சாரி ம் சாரிப்பா இந்த தடவை நான் யாரும் என்ன காப்பாற்றணும்னு நினைக்கலப்பா எல்லா தடவையும் நம்ம லைஃப் மாறும் அப்படின்னு தான் நினச்சிருக்கேன் ஆனால் இந்த தடவை லைஃப் எப்போவுமே மாறாதுங்கிறது உண்மையை புரிஞ்சுக்கிட்டேன் இது நான் எல்லாத்துக்கிட்டேயும் போய் போய் சொல்லி சொல்லி எனக்கே அசிங்கமாக ஃபீல் ஆகுது இந்த பிரச்சனை சால்வ் ஆகாது ஒருத்தவங்களோட குணத்தையும் கேரக்டரையும் மாற்றவே முடியாது அவங்க என்ன ரொம்ப காயப்படுத்திட்டாங்க ரொம்ப அசிங்கமும் படுத்திட்டாங்க போதும் அந்த மாதிரி ஒரு குடும்பத்துல வாழ்ந்து குப்பை கொட்டுருக்கு முடிச்சுங்களா ஏன் நீ உன் வாழ்க்கை நீ ஏன் முடிச்சுக்கிற முட்டாளா நீ உங்களுக்கு தோணலாம் எனக்கு அவ்வளவு தெம்பலா இல்லப்பா அவ்வளவு தைரியமான பொண்ணெல்லாம் கிடையாது தைரியமா இருக்கிற மாதிரி இந்த வாழ்க்கை வேண்டாம் முடிச்சிருக்கலாமே பொறுமையா இருந்திருக்கலாமே நீங்க யோசிச்சிருந்தா இந்த வாழ்க்கையை முடிச்சாலும் இன்னொரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக்கிறப்போ இன்னொரு வாழ்க்கைய ஏத்துக்கிறதுக்கான மனம் வலிமை என்கிட்ட இல்லப்பா அதான் சிங்கம் அது வேற மாதிரி வாழ்க்கைய போயிரும் இவன் கூடயும் என்னால வாழ முடியல இவனும் ரொம்ப கிரிமினல் இவங்கெல்லாம் யோசிச்சுதான் என் வாழ்க்கைய வீணாக்கிட்டாங்க என்ன பெற்ற பாவத்துக்கு என் வாழ்க்கை வீணா போயிடும் நீங்களும் எல்லாத்துக்கும் சகித்து சகிச்சு இன்னும் புள்ள வாழ்க்கை சரியாயிராதா நாளைக்கு வேற கல்யாணம் பண்ணி வச்சா அவளை யாராவது கஷ்டப்படுத்திட்டா என்ன பண்றதுன்னு யோசிச்சு இந்த வாழ்க்கையை சரி பண்ண பாக்குறீங்க அது எல்லா அப்பா அம்மாவும் நினைக்கிறதா எனக்கு இந்த வாழ்க்கையில இவன் கூட வாழ்றதுக்கும் விருப்பம் இல்ல இது மூட இந்த வாழ்க்கை வேண்டாம்னு டிசைட் பண்ணி வெளியில வந்துட்டா இன்னொரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக்கிறதுக்கான இதுவும் இல்லை ஒருத்தனுக்கு ஒருத்தி தான் இந்த ஜென்மத்துல எனக்கு ஒரு தடவை கல்யாணம் ஆயிருச்சு அந்த வாழ்க்கை வந்து எனக்கு சரி இல்லாம போயிருச்சு அவ்வளவுதான் முடிஞ்சது அதுக்கு மேல நான் இனி எதுவும் வந்து வாழணும் அப்படின்லாம் நினைக்கல earn the most trusted british law degree in town llb our hans uk from buckinghamshire new university at idm nations campus your legal journey starts here